அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். நம்ம படிக்கும் காலங்களில் காலாண்டு தேர்வு விடுமுறை விடுறாங்க அப்படின்னாலே செம குஷி ஆயிடுவோம், அப்படியே சந்தோஷமா வெளியே போயிடுவோம். சார் ரைட், அப்படியே ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஹாய் சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு திரும்ப ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட்டோட ஸ்கூலுக்கு வருவோம். வரும்போது நிறைய பேர் பார்த்துருக்கோம், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ரிஃப்ரெஷ்மெண்ட்டாக இருப்பாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க, டீச்சர்ஸும் ஹாப்பியாக இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. ஆனால் யார் யாரெல்லாம் டீச்சர்ஸை வாட்ச் பண்ணாங்கன்னு தெரியல. ஏன்னா ஒரே ஒரு விஷயம் ஃப்ராங்காக சொல்லணும்னா, ஒரு பள்ளிக்கூடத்தில் கிட்டத்தட்ட இருபத்தைந்துலேருந்து முப்பது குழந்தைங்களை சராசரியாக ஒரு ஆசிரியர் வந்து ஆண் ஆண் ஆசிரியராக இருக்கட்டும் பெண் ஆசிரியராக இருக்கட்டும் சமாளிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு அரசாங்கம் கூட அவர்களுக்கு சம்பளம் அதிகமாக கொடுக்குறாங்கன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அவர்கள் செய்யக்கூடிய வேலைக்கு தகுந்தாற் போன்றுதான் சம்பளம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ரெண்டே ரெண்டு குழந்தைங்களை வீட்டில் சமாளிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீட்லேயும் பேரண்ட்ஸ் படக்கூடிய பாடு, இடையில கோவத்தில் அடிச்சிடவும் செய்கிறாங்க. அதனால தான் தாய் போன்று ஆசானையும் வந்து தாய்க்கும் மேலே தகப்பனுக்கும் மேலே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஆசிரியர்களுக்கும் விடுமுறை என்பது அவசியம்தான். இப்போ அரையாண்டு தேர்வு முடிந்து விட்டது. தமிழகத்தில் பல பள்ளிக்கூடங்கள்ல அரையாண்டு தேர்வு முடிஞ்சிருச்சு. அரையாண்டு தேர்வு விடுமுறைக்காக காத்திருக்கக்கூடிய மாணவர்கள் போன்று ஆசிரியர் பெருமக்களும் இருக்காங்க. எப்போ அரையாண்டு விடுமுறை கிடைக்கும், கிடைக்கும் பொழுது குடும்பத்தோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஏன்னா ஹஸ்பண்ட் வேலைக்கு போவார், டீச்சர் இவங்களும் வேலைக்கு போவாங்க, கணவன் மனைவி இருவருமே வேலைக்கு போகக்கூடிய சூழல்ல கணவனையாவது லீவ் போட சொல்லலாம் ஒரு பேச்சுக்கு, இல்லை மனைவியாவது லீவ் போட சொல்லலாம். ஆசிரியர்கள் யாரோ அவர்களுக்கு வே லீவு கிடைக்கும் பொழுது இவர்களுடைய அடுத்த பணியை கூட லீவ் போட்டுட்டு வெளியே போகிறது, ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக வெளியே டூர் போகிறாங்க, இந்த மாதிரி நிறைய பிளான் பண்ணி வைப்பாங்க. ஆனால் ஒரு சில பள்ளிக்கூடங்களில் இந்த அரையாண்டு விடுமுறைக்கு ஆசிரியர்கள் அவசியம் வேலைக்கு வர வேண்டும் என்ற வாய்மொழி உத்தரவு போட்டிருக்கிறதாக தகவல்கள் வருகிறது. ஒருவேளை எந்தெந்த பள்ளிக்கூடங்கள்ல இது போன்று அரசு உத்தரவை மீறி ஒரு அரையாண்டு விடுமுறை என்பது அவசியம், கட்டாயம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த அரையாண்டு விடுமுறை என்பதை தவிர்த்து, விடுமுறையை தவிர்த்து ஆசிரியர் பெருமக்கள் கண்டிப்பாக வந்துதான் ஆக வேண்டும். மாணவர்கள் வந்தாலும் பரவாயில்லை, வரவில்லை என்றாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சாவே இருக்கு. இந்த செயல்ன்றது வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். ஒருவேளை அதையும் மீறி ஆசிரியர்களுக்கு பணி கொடுத்து அவர்களுடைய பணிச்சுமையை அதிகரித்தார்கள் என்று சொன்னால் அந்த அரையாண்டு முடிந்து மாணவர்கள் சந்தோஷமா வருவாங்க, ஆனா ஆசிரியர் பெருமக்கள் சந்தோஷமா பள்ளிக்கூடத்துக்கு வரமாட்டாங்க. ஏன்னா கண்டினியூஸா வேலை பார்ப்பதும் விடுமுறை அவசியம் என்பதும் புரிஞ்சுக்கோங்க, கண்டினியூஸாக வேலை பார்த்தா வேலையுடைய பளு அது வந்து ஒரு மாதிரி டிப்ரெஷனில் இருக்கும். ஒரு லீவ் கிடச்சதுன்னா அது ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டு சூப்பராக இருக்கும். இது இல்லாமல் அரசு விடுமுறை அறிவிக்கக்கூடிய காலங்கள்லாம் ஒரு சில பள்ளிக்கூடங்கள் வந்து தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருப்பதாக புகார்கள் வந்த வண்ணம் உள்ளன. அந்த பள்ளிக்கூடங்கள் எது என்பதை கண்டறிந்து அந்தந்த பள்ளிக்கூடங்கள் மீது நாம் மாவட்ட கல்வித்துறை அலுவலரிடமும் கல்வித்துறை அமைச்சரையும் சந்தித்து மனு கொடுக்கலாம் என்று இருக்கிறோம். இனி ஒருபோதும் இனி ஒருபோதும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டுமல்ல, எந்த ஒரு பகுதியிலும் அரசு உத்தரவை மீறி செயல்படக்கூடிய பள்ளிக்கூடங்கள் மீது நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பதற்காக கல்வித்துறை அமைச்சர் அவர்களுடைய அலைபேசி எண்ணையும் வாங்கி வந்துள்ளோம். அது சம்பந்தமாக இனி வரப்போகிற காலங்களில் ஏதாவது குறை இருந்ததுன்னு சொன்னால், எந்த பள்ளிக்கூடத்துலையாவது ஏதாவது குறை இருந்ததுன்னு சொன்னால், ஃபீஸ் ஸ்ட்ரக்சரில் ஏதாவது தவறுகள் இருந்ததுன்னு சொன்னால், இது எல்லாத்தையுமே வந்து புகாராக கொடுப்பதற்கு தயாராகிட்டு இருக்கோம். அதற்கான வழிமுறைகள் நாங்கள் பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு இடத்திலும் தவறு நடந்தாலும் அதை தட்டி கேட்பதற்கு தயாராகி கொண்டிருக்கோம் என்பதை தெளிவாக கூறிக்கொள்கிறோம். அதே போன்று என்னை மீறி என்ன செய்து விடுவார்கள், நான் விட்டா அவ்வளோதான் பண்ணிடுவேன், அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன்னு சொல்லிட்டுலாம் கல்லூரி நிர்வாக பள்ளிக்கூட நிர்வாகங்களும் சரி, அங்கே இருக்கக்கூடியவர்களும் சரி நினச்சிட்டு இருந்தீங்கன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை கூறி விடைபெறுகிறோம். தவறு செய்யக்கூடிய பள்ளிக்கூடங்களின் லிஸ்ட்டு நாம் நிச்சயமாக கல்வித்துறை அதிகாரிகளுக்கு அனுப்புவோம். அதன் மீது தீவிரமான நடவடிக்கை எடுக்கிறார்களா என்பதையும் கண்காணிப்போம். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அமைச்சரை சந்திப்பதற்கும் ஆயத்தமாக இருக்கிறோம் என்பதை கூறி விடைபெறுகிறோம். இனி வரும் காலங்கள் நிச்சயமாக நம்மால் முடிந்த அளவிற்கு சட்டத்தின்படி நடப்பதற்கு அனைவரையும் முயற்சி செய்ய வைப்போம் என்பதை கூறி விடைபெறுகிறோம். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.